நமக. முருகாசரணம். தீபாவளி லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நேரம். தீபாவளி பண்டிகை லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நேரத்தை தினமணியின் இணையதள ஜோதிடர் ராம ராமானுஜதாசன் தெரிவித்துள்ளார். தீபாவளி அன்று அதிகாலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் குளித்து புத்தாடைகள் அணிந்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. இதற்கு காரணமும் உண்டு. தைலே லக்ஷ்மீசர் ஜலகங்கா என்பர் பெரியோர். அதாவது இந்த தினத்தில் இல்லத்தில் இருக்கும் எண்ணெயில் லக்ஷ்மியும் தண்ணீரில் கங்கையும் இருப்பார்கள். தீபாவளி தினத்தில் கங்கா ஸ்நானமும் அன்னபூர்ணி தரிசனமும் மிக சிறப்பானவை. இதனை நரக சதுர்திசி என்றும் அழைப்பர். சதுர்திசிக்கு அடுத்த நாள் அமாவாசை. ஒரு சில வருடங்கள் தீபாவளி அன்றே அமாவாசையும் வருவதுண்டு. இதனை வட இந்தியாவில் தாஸ் பூஜா என்று பெண்கள் கடைபிடிக்கிறார்கள். இந்த நாளில் இல்லத்தில் இருக்கும் ஆண்களின் நலனுக்காக பெண்கள் செய்யும் பூஜை இது. இந்த நாளில்தான் தமிழகம், ஆந்திரம் போன்ற பகுதிகளிலும் கேதார கௌரி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. பெண்கள் அன்னையை நோக்கி விரதமிருந்து மாங்கல்ய பலத்துக்காக இதனை செய்கின்றனர். அதேபோல் அமாவாசை தினத்தில் மாலை நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளி அன்று மாலை அமாவாசை வருவதால் குபேர லட்சுமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. சூரியன் மறையும் மாலை நேரத்தில் மகாலட்சுமியை முறைப்படி பூஜித்து அவருடன் செல்வத்துக்கு அதிபதியான குபேரரையும் வைத்து பூஜிப்பது சில இடங்களில் பரம்பரை பழக்கமாக உள்ளது. இவ்வாறு லட்சுமி குபேர பூஜை செய்யும் போது குடும்பத்தினர் அனைவரும் புத்தாடை உடுத்தி ஆபரணங்கள் அணிந்து கொண்டு பூஜிக்க வேண்டும் என்பர். இந்த பூஜையை செய்யும் இடத்தில் செய்பவருக்கும் மகாலட்சுமியின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால்தான் இந்த திருநாளில் வட இந்தியாவில் வர்த்தக நிறுவனங்களில் புது கணக்கு தொடங்குதல் இன்றும் நடைமுறையில் உள்ளது. தீபாவளி அன்று தீபாவளி மற்றும் குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் நிகழும் விஸ்வாச வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் நாள் திங்கட்கிழமை மாலை 3:45 மணிக்கு மேல் இரவு 7 மணிக்குள் தீபாவளி பூஜையும் குபேர பூஜையும் செய்வது உத்தமம். மறுநாள் செவ்வாய்க்கிழமை 21/10/2025 அன்று கேதார கௌரி விரதம் கடைபிடிக்கலாம். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை தினமான 20/10/2025 அன்று மாலை 3:45க்கு தொடங்கி மறுநாள் 21/10/2025 மாலை 5:48 வரை அமாவாசை திதி உள்ளது. கேதார கௌரி விரதம் கடைபிடிப்பவர்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து வீட்டில் கலசம் வைத்தோ அல்லது கோவிலுக்கு சென்றோ பூஜைகள் செய்து கொள்ளலாம். நன்றி.